அடுத்த சேலஞ்ச்ல இந்த பெண்ணை வந்து 5 விரல்ல ரெண்டு கையில இருக்கிற ஒவ்வொரு விரல்லையும் ஒவ்வொரு பெண்ணை அப்படியே சேர்த்து புடிச்சு எடுக்கணும். இப்ப சஷ்வந்த் வந்திருக்காங்க, சஷ்வந்த் வந்திருக்கிறான். ஓகே, ட்ரை பண்ணுமா. வெரி குட், வச்சிருங்க சஷ்வந்த். அடுத்தது ஹர்ஷவர்தன் வர்றாரு. ஹர்ஷவர்தன் ட்ரை பண்ணுங்க பார்க்கலாம். வெரி குட், ஹர்ஷவர்தனும் பண்ணிட்டாங்க. மோனிஸ்ரீ வாங்க, மோனிஸ்ரீ ட்ரை பண்ணுங்க. வெரி குட், மோனிஸ்ரீயும் ட்ரை பண்ணிட்டாங்க. Very good. Rithmika try பண்ணுங்க. கிரிப்பா புடிங்க ரித்மிகா, கிரிப்பா புடிச்சு பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு பிரைஸ் இருக்கு. ட்ரை பண்ணுங்க, டென்ஷன் ஆகாதீங்க, கூலா ட்ரை பண்ணணும். என்னாச்சு ரித்மிகா? அடுத்து தேர்ட் ஃபிங்கர்ல ட்ரை பண்ணுங்க, டென்ஷன் ஆகாம கூலா ட்ரை பண்ணணும். அப்பதான் எதுவுமே நமக்கு கரெக்டா வரும்.
ஓகே ரித்மிகா, நீங்க வீட்ல ட்ரை பண்ணிட்டு வாங்க. ஓகேவா? அடுத்து நம்ம மண்டே இன்னும் பாத்துக்கலாம். நீதினா வாங்க, நீதினா வாங்க. ஓகே, இப்ப நீதினாவும் எடுத்துட்டாங்க. Okay, keep it on the table. இப்போ இன்னைக்கு இந்த கேம் முடிஞ்சிருச்சு. அடுத்து மண்டே இன்னொரு கேம் நம்ம என்ன பண்ணலாம், அடுத்து மண்டே இன்னொரு கேம் நம்ம என்ன செய்யலாம், விளையாடலாம். இப்ப இன்னைக்கு விளையாண்டவங்க மண்டே வர மாட்டாங்க. அடுத்த செட் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் தான் நான் என்ன செய்வேன், உங்களுக்கு விளையாடுறதுக்கு challenge your mind விளையாடுறதுக்கு கூப்பிடுவேன், அந்த கேம் விளையாடுறதுக்கு கூப்பிடுவேன். ஓகேவா? ஓகே, எல்லாம் இப்ப நீதினாக்கு மட்டும் பிரைஸ் கொடுக்கணும் இல்லையா? எல்லாரும் கிளாப் பண்ணுங்க வின் பண்ணவங்களுக்கு. இப்ப பாத்தீங்கன்னா இன்னைக்கு வச்ச கேம்ல நீதினா, கௌதம், சந்தோஷ், சஷ்வன், மோனிஸ்ரீ, ஹர்ஷவர்தன் இவங்க 5 பேரும் வின் பண்ணி ஒரு பென் வந்து கிஃப்டா வாங்கியிருக்காங்க. இவங்க எல்லாரும் பாராட்டலாமா? எப்படி பாராட்டலாம்? கிளாப் பண்ணி பாராட்டலாம். இப்போ இவங்க 5 பேரும் இன்னைக்கு வின் பண்ணிருக்காங்களா? நம்ம என்ன பண்ணலாம், அடுத்து மண்டே வேற கேம்ல மத்தவங்களும் விளையாடி இதே மாதிரி பிரைஸ் வின் பண்ணணும். ஓகேவா? Okay okay, thank you.